கோவையில் இன்று நடைபெறவுள்ள பிரம்மாண்ட வாகன பேரணியில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் வருகை தருகிறார். அங்குள்ள சாய்பாபா காலனி முதல் RS புரம் தலைமை தபால் அலுவலகம் வரை சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு மாலையில் நடைபெறும் பிரம்மாண்ட வாகன பேரணியில் பங்கேற்கிறார். கடந்த சில நாட்களாக தென் மாநிலங்களில் பயணம் மேற்கொண்டு தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பங்கேற்று வருகிறார். இதன் தொடர்ச்சியாக கோவைக்கு வருகை தருகிறார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா தொடங்கியிருப்பதாகவும் மே 13ஆம் தேதி தெலுங்கானா மக்கள் புதிய வரலாறு எழுதவுள்ளதாகவும் பிரதமரும் பிஜேபி மூத்த தலைவருமான narendramodi தெரிவித்துள்ளார். தெலுங்கானா மாநிலம் ஜகத்யால் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது தெலுங்கானா மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய பாஜக உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா தொடங்கியிருப்பதாகவும் மே 13ஆம் தேதி தெலுங்கானா மக்கள் புதிய வரலாறு எழுத உள்ளதாகவும் கூறினார். தேர்தல் பத்திர வழக்கில் வரும் 21ஆம் தேதிக்குள் அனைத்து ஆவணங்களையும் வெளியிடுமாறு பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த வழக்கு தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையிலான 5 நீதிபதிகள் அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தல் பத்திரம் குறித்த அனைத்து விவரங்களையும் ஏன் வெளியிடவில்லை என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் வரும் வியாழக்கிழமை மாலை 5 மணிக்குள் அவற்றை வெளியிட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தனர். இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள் என அனைத்து தரப்பினரின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு, மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். கோவை வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது கோவையில் பிரதமர் கலந்து கொள்ளும் பிரம்மாண்ட வாகன பேரணி நிகழ்ச்சி மக்களின் பேராதரவோடு இன்று மாலை நடைபெற இருப்பதை குறிப்பிட்டார். கடந்த 5 நாட்களாக தென்னிந்தியா முழுவதும் பிரதமர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பிரச்சாரம் செய்து வரும் பிரதமரின் தமிழக வருகை மாநில பாஜகவை வலுப்படுத்துவதோடு பொதுமக்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் அமைந்திருப்பதாகவும் கூறினார். தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவர் தமது ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அனுப்பியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிட வாய்ப்பளிக்க கூடும் என்று கட்சி வட்டாரங்கள் கூறும் நிலையில் அவர் தமது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். கடந்த 2019ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி தெலுங்கானா ஆளுநராகவும் கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் தமிழிசை சவுந்தரராஜன் நியமிக்கப்பட்டார். இந்தியாவிலேயே போதைப்பொருள் கடத்தலில் முதன்மை மாநிலமாக திமுக அரசு உருவாகியிருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகம் வழியாக வெளிநாடுகளுக்கு போதைப்பொருள் கடத்தப்பட்டிருக்கிறது என்பதை மறைக்க ஆட்சியாளர்கள் தலைகீழாக முயற்சி மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டினார். 2000 கோடி ரூபாய் போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் தங்கள் கட்சியினர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு எந்தவித பதிலோ மறுப்போ நேரடியாக தெரிவிக்காத முதலமைச்சர் பிரச்சனைகளை திசை திருப்பும் விதமாக கேள்வி எழுப்புவதாகவும் தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகம் முழுவதும் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் தற்போது வரை 1,77,00,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். இந்த சோதனைகளில் 33 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். தேர்தல் நடத்தை விதிகள் உடனடியாக அமலுக்கு வந்ததைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே திருச்சியில் உரிய ஆவணங்களின்றி எடுத்து செல்லப்பட்ட 6 லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் மடக்கி பிடித்து பறிமுதல் செய்தனர். திருச்சி மாவட்டத்தில் மொத்தம் 27 குழுக்களாக பிரிந்து பறக்கும் படையினர் 24 மணி நேரமும் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடியிலிருந்து புதுச்சேரிக்கு சென்ற கண்டெய்னர் லாரி விழுப்புரம் அருகே ஜானகிபுரம் மேம்பாலத்தில் செல்கையில் நிலை தடுமாறி சாலையின் குறுக்கே கவிழ்ந்தது. இதனால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனை அறிந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் லாரியை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.